அப்படியே தங்கம். செங்கை அன்புற்ற வேளமிசை வைத்தருள் நாட்டமும் வைத்தார். திரும்பினார். யானை ரெடியா நிற்குது. சுவாமி என்ன சொல்ல போறான்னு கண்ணு அப்படி கண்ணை காட்டினார். கிருன்னு உள்ள போனோம், மாலை இருக்க முத்து மாலை வெளியே வருது. அப்படியே அவன் கழுத்துல போட்டு அந்த முத்து மாலை. தழைக்கை நீள் கதிர் தன் முத்த மாலையை குழைக்கை நீட்டி கொடுத்தது போதகம். போதகம்னா யானை. அந்த யானை அப்படியே மன்னனுக்கு அந்த மாலையை கொடுத்தது. குழைக்கை நீட்டி கொடுத்தது போதகம். மழைக்கை நீட்டினன் வாங்கினன் நீதியில் பிழைக்கலாத பெருந்தகை வேந்தனே. பிழைக்கலாத பெருந்தகை வேந்தனே. நீதி பிழைக்கிலாத தர்மத்தினுடைய மன்னன் பாண்டி மன்னன். கொஞ்சம் கூட அவனுடைய நாட்டுல அதர்மமே கிடையாது. பாரபட்சம் இல்லாம வாழ்க்கை நடத்துகிற ஒரு மன்னன் அவன். அவனுக்கு தான் சாமி அருள் பாலிக்கிறார். உடனே முத்த மாளிகை வாங்கும் முன் அந்த முத்து மாலையை கையில வாங்குறாரு மகாராஜா. அதுக்குள்ள ஒரு விஷயம் நடந்து என்னன்னு பாருங்க. முத்த மாளிகை வாங்கும் முன் நின்ற சித்தசாமி திருவுரு கண்டினன். சித்தர் மறைந்துட்டார். திருவிளையாடல் செய்த சித்தர் மறைந்துட்டார். ஐயோ காணுமே தேடுதான். சித்தசாமி திருவுரு கண்டினன் மத்த யானை வடிவமோ ஏனைய ஒத்தது ஆக உறவோன் விரும்பினான். சற்று முன்னால கண்ணை திறந்த யானை கண்ணை முடிச்சு கல்யாணம் ஆயிடுச்சு. சாமி போன யாரு எல்லாம் பழையபடி ஆயிடுச்சு. கண்ணை திறக்கல, எல்லாம் முடிச்சு, தும்பிக்கை அசையல, கல்யாணியா மாறிவிட்டு. இந்த ஆடல் எமக்கு உயிராய இவ்வந்தமில்லி அருள் விளையாட்டு. இந்த திருவிளையாடல் எனக்காக சாமி இறக்கப்பட்டு செய்த ஒரு அருள் திருவிளையாடல். மகாராஜா புரிந்து கொள்கிறார். இருமாப்போட இருக்கிற என்னைய இருமாப்பை அகற்றி அவருக்கு பாதமலர்களை தொழும் அன்பு கொடுத்தாரே, இது ஒரு திருவிளையாடல். இந்த ஆடல் எமக்குயிராய இவ அந்தமில்லி அருள் விளையாட்டு எனா முந்தை வேத முதல்வனை மீளமோ வந்து வந்தனை செய்தனன் மன்னனே. நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. நேர சுத்தி பிரார்த்தம் வரனா வடக்கு பிரார்த்தனை முக்கள் நடந்தது எல்லாம். நேர வந்தாரு சொக்கநாதர். ஈஸ்வரா நீதான் சித்தரா வந்து கேட்பார்.
அழு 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 எனக்கு இப்படி ஒரு திருவிளையாடல் செய்திருப்பா. சற்புத்திர பேருக்காரு வரம் கொடுத்தாச்சு. கல்யாண கரும்பு சாப்பிட்டாச்சு. எல்லாம் பாண்டிய மன்னனுக்கு இறக்கப்பட்டு சாமி காட்சி கொடுத்த ஒரு திருவிளையாடல் தான் திருவிளையாடல். முழுதுணர்ந்த முதல்வ சாமி முன்னால பாடுறார் மகாராஜா. முதல்வ சொக்கநாதா இதுதான்ப்பா முதல். முழுது உணர்ந்த முதல்வ நின் ஆடலை எழுதையேன் அறியாது அளந்தேன். ஒரு காசுக்கு தராத ஒன்றுக்கும் பற்றாத நான் உன்னுடைய திருவிளையாடலை அளக்க போறேன்னு சொல்லி கல்யாணிக்கு கரும்பு கொடுப்பேன் கேட்டனே, அது போல தப்பு. முழுது உணர்ந்த முதல்வ நின்னாடலை இழுதையேன் அறியாது அளந்தேன் என அழுது இறைஞ்சி அபராதம் இன்றி கை தொழுது நின்று துதிக்க தொடங்கினான். பரமேஸ்வரா, நான் செய்த தப்பு. பத்தாயிரம் பொற்காசு உண்டியில அபராதம் நிறைய காசு ஒரு உண்டியில போட்டு மன்னிப்பு கேட்கிறான். மன்னிப்பு கேட்டுக்கொண்டு அவர் மீது பாடுகிறார். வேதியாய் வேத விளை பொருளாய் வேதத்தின் நீதியாய் நீதி நெறி கடந்த நீளொளியாய் ஆதியாய் ஈராய் நடுவாய் அவை கழிந்த சோதியாய் என் சோதனைத்தோ நின்னியல்பே. மூணு பாட்டு, அற்புதமான பாட்டு. என்னன்னா சோதனை பண்ணலாமாப்பா? உன் இயல்பு சோதனைக்கு உட்படுமா? நீ எப்படிப்பட்ட வேதியாய், வேதத்தின் பொருளா இருக்கிறா, வேத விளை பொருளாய், வேதத்தை படித்தா கிடைக்கக்கூடிய பொருள் நீதான்ப்பா. வேதத்தின் நீதியாய், வேதம் என்ன சொல்லுகிறோம், தர்ம நீதி, அது ஒன்றுதான் நான் பார்க்கிறேன். வேதத்தின் நீதியாய் நீதி நெறி கடந்த நீள் ஒளியாய், இந்த உலக நீதிகளுக்கெல்லாம் மேலான ஒளி மயமாக்குற பரமேஸ்வரா சொக்கநாதா. ஆதியாய் உலகத்துக்கெல்லாம் முதல் நீதான், ஈராய் உலகத்துக்கெல்லாம் முடிவு நீதான், நடுவாய் அந்த ஆதிக்கும் அந்தத்துக்கும் நடுவா நாங்க இருக்கிறோமே அதுக்கும் நீதான் காரணம். அவை கழித்த சோதியாய், அவை கழிந்த சோதியாய், ஆக இவற்றுக்கெல்லாம் அப்பாற்பட்டு ஜோதி மயமாக நீதான்ப்பா. ஆக இறந்த காலம் நிகழ்காலம் வருங்காலம் எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டு நீ இருக்கிறாய். நின்றாய் என் சோதனைத்தோ நின் இயல்பே. உன்னுடைய அருமையான இயல்பை நான் சோதனைக்கு உட்பட்டு இவ்வளவு பெரிய மாபெரும் தப்பு, அந்த சோதனைக்கு நான் உள்ளாக்கலாமா? கல்யாணிக்கு கரும்பை கொடுப்பீரான்னு ஒன்று கேட்டனே, எவ்வளவு பெரிய தப்பு. அடுத்த பாடல். நின்னான் மொழிந்த மறை நின் அடிகள் வந்தித்தும்.
நின் நான் மறை நின்ன மொழிந்த மறை நின்னடிகள் வந்தித்தும் பன்னாள் அர்ச்சித்தும் பாதத்தலை சுமந்தும் உன்னாமம் வாசித்தும் உன்னை அறியேன் என்று சொன்னால் அடியேன் சோதனைத்தோ நின் இயல்பே. நீ அருமையாக உலகிற்கு தந்தாயே நான்கு வேதங்கள். நின் நான் நான் மொழிந்த மறை வேதங்கள், நின் அடிகள் வழுத்தும் வேதங்களெல்லாம் ஐயா எனவும் ஆண்டு அகன்ற நுண்ணியல். வேதங்கள்லாம் பரமேஸ்வரா பரமேஸ்வரா துதித்து கும்பிடுது வேதங்கள். அப்படி கும்பிட்ட இடம் தான் திருமறைக்காடு. வேதங்கள் பூஜித்து சாமி பூஜிச்சு பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னால் திருமறைக்காட்டில் வேதங்கள், மறைனா வேதம். அந்த வேத வேதாரண்யம்னு அந்த ஸ்தலத்துக்கு பேரு வேதாரண்யம். ஆரண்யம்னா கடல், கடை, காடு. வேதங்கள் வழிபட்ட காடு வேதாரண்யம். தமிழ்ல திருமறைக்காடு, அப்படி தமிழ் திருமறைக்காடு. அப்போ பல்லாண்டு காலத்துக்கு முன்னால் அங்குள்ள சாமி அம்பாளையும் நான்கு வேத புருஷர்கள் வழிபாடு செய்தார்கள். அதன் மேல போகும்போது அதை பூட்டி போயிட்டாங்க. அந்த ஆலயத்தின் கதவை பூட்டாங்க. அதுக்கப்புறம் யாராலும் திறக்க முடியல. பூட்டினாரு வேதங்கள் பூஜித்து வேத புருஷர்கள் பூட்டிய கதவு. பிறகு பல ஆயிரக்கணக்கான ஆண்டு பல நூறு வருஷத்துக்கு அப்புறம் திருஞான சம்பந்த பெருமானும் திருநாவுக்கரசு கொண்டு வரார். அந்த வேதங்கள் பூஜித்த கதவை திறக்க முடியாம அந்த மக்கள் எல்லாம் பக்கத்துல ஒரு வாசல் போட்டு அது வழிதான் கோயிலுக்குள்ள போறாங்க வராங்க. உடனே அடியார் பெருமக்கள் அந்த ரெண்டு பெருமக்களை பார்த்தோன்னே நமக்கு விடிகாலம் வந்துருச்சு, திருஞான சம்பந்தம் வந்தா திருநாவுக்கரசு சுவாமி அந்த ரெண்டு பேரும் வந்தாச்சு, நம்ம குறைய போய் சொல்லுவோம் என்று அங்க போய் சொல்றாங்க. ஞானசம்பந்த பிரபுவே, திருநாவுக்கரசு சுவாமிகளே, நேரம் அதிகமாகி கொண்டு வருகிறது, ஒரு பிரசங்கம் முடிக்க மாதிரி தெரியல, உங்களுடைய கருணை நோக்கத்தை காட்டுங்க. கட்டில் மேலே என்னமோ வந்து நிற்குது, பக்கத்துல ஏதோ நீளமா தெரியுது, வளைய வளையமா முறுக்கு மார்க்கி தெரியுது, அங்க ஒரு கண்ணு இங்க ஒரு கண்ணா இருக்குது, இப்படி செய்த நாங்க என்னப்பா சீக்கிரமா பாட்டை முடிக்க சொல்லுங்க. ஒரு வழியா பாட்டு முடிஞ்சா அங்க பக்கம் திரும்பலாம், முழுக்க பார்த்தா பயமா இருக்கு, ஒரு கண்ணு அப்படியே யார் பார்க்கான்னு பார்க்க என்று இவ்வளவு தத்தளிச்சு இருக்கா கவிதா, என்ன செய்யணும்? அன்று அவர்கள் தத்தளித்தார். உடனேதான் சுவாமி என்ன பண்ணார், திருஞான சம்பந்த பெருமான் திருநாவுக்கரசு சுவாமி பார்த்து கதவை திறக்க பாடுங்கன்னார். ஒன்பது பாட்டு பத்தாவது பாட்டு வரைக்கும் சாமி கதவை திறக்க. என்ன இறக்கம் ஒன்று நீர் பரமேஸ்வரன் இறக்கம் இல்லையா உனக்கு? எத்தனை பாட்டு படிச்சிட்டேன், பாட்டு அவர் பாட்டு கேட்கணுமா சிவபெருமான் ஆசை. கடைசி பாட்டா கதவை அவரே சரி திறந்தே இருந்துக்கூடாது. அந்த அந்த வேதம் முடியுது, இந்த வேதம் திறக்கும், தமிழ் வேதம் திறக்கும். அப்போ அதற்கு இணையானது. சரி, மூணு கதவு மூடணுமே. திருஞான சம்பந்த பிரபு சதுர நான்மறையா அவர் பாடுறார். ஒரு பாட்டிலே அந்த சரித்திரம் நல்லா இன்னொரு அது இன்னொரு இடம் சொல்லுவோம். ஏன் அப்படி ஒரு பாட்டிலே முடிச்சு பத்தாவது பாட்டை ஏன் திறந்துச்சு, என்ன காரணம்? பெருமான் திருவுள்ளம் வருந்தியது. அதெல்லாம் திருவாய்மூரில் வச்சு அதுக்கு விடை கிடைக்கும். இப்பொழுது இங்கே வேதங்கள் எல்லாம் உடைய பாதங்களே அர்ச்சனை அவங்க நான் அர்ச்சனை பண்றாங்களா, அதான் வேதங்கள் வர அர்ச்சனை. அதான் வேதங்கள் பசுபதி நாயகா உமாபதி நாயகா என்று வேதங்கள் சொல்லுகிறது தான் மந்திரமா சொன்னாங்க. ஆயிரம் மந்திரம் சஹஸ்ரநாமம், நூத்தி எட்டு மந்திரம் அஷ்டோத்தரம், முன்னூத்தி முந்நூறு மந்திரம் திரிசதை. மூணுமே நடக்க கிடையாது நம்ம ஊர். நூத்தி எட்டு என்னைக்கு சொல்றேன் சொல்லுங்க. ஆமா, நம்ம ராஜங்கள் நம்ம தேவரத்து வர ராஜம் சார், அம்பாளுக்கு சஹஸ்ரநாமம் அர்ச்சனை பண்ணி சொல்றேன், ஒரு ஐயராவது மாட்டோம்னாங்க, செய்யவே மாட்டோம்னாங்க. நீங்க சொல்லி ஏற்பாடு பண்ணுங்க. எவ்வளவு ரூபாயும் தரவா அவர் செய்ய மாட்டாங்க. வசத்தை வச்சு இப்படி ஏன் சஹஸ்ரநாமத்தை ரமண சாமிக்கு ஃபுல்லாக மனப்பணம் ஒரு மணி நேரம் எவ்வளோ ரூபாயும் தரங்கல்ல, அதுவும் அவங்க முடியாதுங்க. சம ரமணனுக்கெல்லாம் மனப்பாடம் ஆயிரம் ஒன்று மனப்பாடம். என்ன சாமி என்ன சொல்லுங்க ஐயா, அந்த அம்மா என்ன சொல்லுது, நீங்கள் எப்படியாவது சொல்லுங்கிறேன். எதுக்கு வேண்டாத வேலை பண்ணுவீங்க? அவங்களே முணங்கிக்கிட்டு சொல்றதை விட நீங்கள் ஒரு மூணு பாட்டை நல்லா சத்தம் போட்டு தேவாரம் படிக்க அது சமம். அவங்ககிட்ட போய் முணங்கி அவன் முணங்கிட்டே என்ன செய்வான்? சொன்னா மந்திரம் சொல்லுவா, வெளியே யார் யாரெல்லாம் வராங்க, இங்கே பார்த்து அங்கே பார்த்து அர்ச்சனை பண்ண வேடிக்கையாக இருக்கும். அர்ச்சனை பண்ணணும், உடுப்பு கொடுக்கணும். உடுப்பு வச்சுக்கிட்டு சாமி முன்னால் அவர் அந்த மந்திரம் சொல்ல சொல்ல பண்ண பண்ணாங்க. மந்திரம் சொல்லிக்கிட்டே தேங்காய் உடைக்கிறது. பக்கத்தில் எவராவது பரிசாரம் வந்துடும். இந்த தோசையை அதில் போட்டு மந்திரத்துக்குள்ள தோசையை அந்த இதில் போட்டு கிண்ணத்தில் போட்டு அந்த இதில் போட்டு இப்படி பேசுனாங்க. சுற்றி சுற்றி வராங்க அர்ச்சனை பண்ணும்போது. சாமி பக்கத்தில் நிற்க மாட்டாங்க. நீங்கள் நாளைக்குன்னா பாருங்க, சாமி முன்னால் பூ எடுத்து போட்டு அர்ச்சனை பண்ணணும். அது கிடையாது. எவாடு சுற்றி சுற்றி அஞ்சாறு பெட்டியை வாங்கிக்கிட்டு ஒரு மந்திரத்தை ஆறு பேர் ஏழு பேருக்கு மொத்தமாக ஒரே மந்திரம். சொல்லல, சூழ்நிலை அப்படி இருக்கு. அன்று வேதங்களை பூஜை பண்ணு.
சுவாமி திறந்தார், அடைத்தார். அந்த வேதங்கள் எல்லாம் நின்னான் மொழிந்த மறை நின் அடிகள் வந்திக்கிறது. பாத மலர்களை வேதங்கள் வழிபாடு செய்யும். பன்னாள் அர்ச்சித்தும் இப்படி பல காலம் உன்னுடைய பாதங்களை அர்ச்சனை பண்ணி வேதங்கள் அர்ச்சனை பண்ணாலும் அந்த வேதங்களுக்கு நீ காட்சி கொடுக்கலப்பா. பன்னாள் அர்ச்சித்தும் பாதம் தலை சுமந்தும், நீ பாதங்களெல்லாம் வேத புருஷர்கள் தலையை சுமந்தும் உன்னாமம் வாசித்தும் உன்னுடைய பெயர்களெல்லாம் சொல்லி சொல்லியும் உன்னை அறியேன் என்று சொன்னால் வேதங்கள் சிவபெருமான் நான் பார்க்கல பார்க்கலன்னு சொல்லுது, இவ்வளவு செஞ்சோம். அறியேன் என்று அந்த வேதங்கள் சொல்லுமானால் அப்படிப்பட்ட உன்னை போய் நான் சோதனை பண்ணலாமா? இவ்வளவு பெரிய தப்பு நான் பண்ணிட்டேன். ரெண்டாவது பாட்டு. நின் நாமம் ஒழிந்த மறை நின் அடிகள் வந்தித்தும் பன்னாள் அரிசித்தும் பாதம் தலை சுமந்தும் உன்னாமம் வாசித்தும் உன்னை அறியேன் என்று சொன்னால் அடியேன் சோதனைத்தோ நின் இயல்பு இயல்பே. ரெண்டாவது பாட்டு. இனி மூணாவது பாட்டு. பெரியதினும் பெரியதுமாய் சிறியதினும் சிறியதுமாய் அரியதினும் அரியதுமாய் எளியதினும் எளியதுமாய் கரியதுவும் காண்பானாம் காட்சியுமாம் அவை கடந்த துரியமுமான் என்றார் என் சோதனை தோர் மெய்யியல். நாங்க எது பெருசு நினைக்குமோ அதோட பெருசா இருக்கு நீ. சற்று முன்னால் காட்டினார் சித்தர், சின்ன மலை பெரிய மலை, பெரிய மலை சின்ன மலை, பெரிது சிறிதாகிறது சிறிது பெரிதாகிறது அருளால. பெரியதுமாய் பெரியதெனும் பெரியதுமாய் சிறியதினும் சிறியதுமாய் அரியதினும் அரியதுமாய் தெளிய முடியாத பொருளை அவர் தெளிய முடியாத பொருளாய் அரியதினும் அரியதுமாய் எளியதினும் எளியதுமாய் எளிமையா வர்ற ஒன்றுக்கும் பெற்றாது எங்களுக்கு நீ எளிமையா வந்து அருள் பண்ணி. பிறகு வானபத்திற்காக சுவாமி தன் சிரசுல பிறகு சும்மா இருக்காருன்னா நாரைக்கு முத்தி கொடுக்கிறாரு. கரிக்குருவி சின்ன பறவை, கரிக்குருவிக்கு சாமி முத்தி கொடுக்கிறாரு. நார கொக்கு, அது காட்டில் இருந்த கொக்கு என்ன செய்யுது? அந்த தடாகத்துக்கு பசியோட வந்து முட்டாமர குளத்துல வந்து கரை கரையில வந்து ஒரு மரத்துல நிற்குது. பசி.
அங்க முனிவர்கள் எல்லாம் நீராடி கொண்டிருக்கிறார்கள். பொற்றாமரை ஏகப்பட்ட மீன் அவர்கள் முதுகுல முங்கும் போது டக்குனு ஒரு நூறு பத்து இருபது மீன் பத்து அப்படி பட்டு உள்ள குதிக்குது. முங்கும் போது எழும்பும் போதும் மீன்களா அந்த முனிவர்கள் மேல படுது. இந்த நாரை பார்க்குது. முனிவர்களுடைய திருமேனியை தீண்டக்கூடிய பாக்கியம் பெற்ற மீனை நான் சாப்பிடலாமா? அது தீவிர பக்குவமுடைய மீன்கள். அதான் தவம் செய்த சிரேஷருடைய முதுகையும் காலையும் கையும் தீண்டிக் கொண்டு அந்த தடாகத்தில் இருக்கிறது. அதை நான் சாப்பிடலாமா? போச்சு, பட்டியா கிடக்கு. யாராவது ஒரு நாள் முனிவர் வராம இருப்பாங்க, அப்ப போய் ஒரு ஒரு மீனை பிடிச்சி திங்கலாம்னு நினைச்சா ஏன்னா முனிவர் வராங்க. ஒரு பேரா ரெண்டு பேரா எத்தனையோ முனிவர் வருது. முங்கி முங்கி நீராடுறாங்க. மீன்கள் அவர் மேல பட்டு பட்டு உதிருது. சாப்பிட மாட்டேன், சாப்பிட மாட்டேன். விரதத்துல இப்படி ஒரு நாரை ஏ மூணு நாள் ஆச்சு. பசி பட்னி சோர்ந்துருச்சு. அப்படியே போய் சொக்கநாதர் பிரகாரத்தில் மெதுவாக போய் சுத்தி வரும். சாமி காட்சி கொடுக்குறாரு, நாரை காட்சி கொடுக்குறாருங்க. இப்ப சாமி எளியதனும் எளியதுமா அடியார் பெருமக்கள் நாயன்மார்களுக்கு அருள் பாலித்தது அரியதுக்கு அரியது, எளியதும் எளிதுமா. பன்றி குட்டி பாருங்க, தாய் பன்றி செத்து போச்சு. அப்போ பசியோடு அழுகுது. சிவபெருமான சிற தாய் பன்றியே வந்துட்டு அந்த பன்றிக்குட்டிக்கெல்லாம் பால் கொடுத்தாரு. ஆ, நம்ம அம்மா வந்தாச்சு நினைச்சு. தாயுமானவர் திருச்சியில தாயுமானவர் பிரசவம் பார்க்காரு. இங்க மதுரையில தாய் யாருக்கு? பன்றிக்குட்டி தாயார். இப்படி ஒரு சாமி நமக்கு கிடைச்சிட்டாரு. அதனால யானே பெருஞ்செல்வன், யானே பெருஞ்செல்வன், யானே பெருஞ்செல்வன். தெருவிலே பணக்காரர் யாருன்னா நீங்க தான் அப்படி சொல்லணும். சிவபெருமானுக்கு உண்டு. நாங்க முதல் வீட்டுக்காரன் துலுக்கன், ரெண்டாவது வீட்டுக்காரன் முஸ்லீம், மூணாவது கிறிஸ்டின், நாலாவது வீட்டுக்காரன் நாஸ்தியன், அஞ்சாவது வீட்டுக்காரன் இப்படி, ஆறாவது வீட்டுக்காரன் ஒரு பக்கம் போக மாட்டான், ஏழாவது வீடு நான். சிவபெருமான் தான் கொண்டு அப்படி நினைக்கணும். நம்ம தான் கோடீஸ்வரன். முதல் வீட்டுக்காரன் அரபிய நாட்டிலிருந்து நிறைய ரூபா கோடீஸ்வரன், நாம தான் கோடீஸ்வரன். சிவபெருமானே முழு முதல் தெய்வம் என்று நம்ம தான் கோடீஸ்வரன்.
யானே பெருஞ்செல்வம், யானே பெருஞ்செல்வம், யானே பெருஞ்செல்வம். எல்லா அவர்களெல்லாம் முஸ்லிம்களும் கிறிஸ்தவர்களும் நாஸ்திகர்களும் சிவபெருமான் அருளால வாழ்கிறார். அது மட்டும் இல்லை, திருமலை கோயிலுக்கு போன எண்ணூறு படியில முதல் படியை மிதிச்சு தான் போக முடியும். முதல் படி அது, அது வேண்டாம்னு சொல்றேன். அவர்கள் பக்குவத்துக்கு அந்த சாமி நம்ம தடுக்கிறோம். கிறிஸ்தவர்கள் முஸ்லிம்கள் அவரோட மதத்தை அவங்க செய்யணும், தப்பு கிடையாது. அதாவது தாண்டி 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 வந்துதான் சிவபெருமானுக்கு வரணும். அந்த ரன்னிங் ரேஸ்ல நம்ம முன்னால வந்துட்டோம். அதனாலதான் யானையே பெருஞ்செல்வம்.